நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, நீங்கள் எல்லாருமே இந்த லோகோவை பார்த்துருப்பீங்க. தமிழ்நாடு கட்டுமானம் அமைப்புச்சாரா ஓட்டுநர்கள் மற்றும் இதர பதினைந்து உடல் உழைப்பு தொழிலாளர்கள் நல வாரியம் அப்படிங்கிற விஷயத்தை நீங்கள் பார்த்துருப்பீங்க. இந்த அட்டையில் இந்த உழைப்பாளர் சின்னத்தை பார்த்துருப்பீங்க. இந்த நலவாரியம் அப்படின்னா என்ன, அமைப்புச்சாரா தொழிலாளர்கள் அப்படின்னா என்ன, இதிலிருந்து நம்ம பெனிஃபிட் முதல்ல யார் யாரெல்லாம் அமைப்புச்சாரா தொழிலாளர்கள், அவங்க எப்படி இந்த நலவாரியத்தில் பதிவு பண்ணி உறுப்பினராக சேரணும், சேர்ந்ததுக்கப்புறம் எப்படி எந்தெந்த அந்த சலுகைகளை நம்ம எப்படி வாங்கணும் அப்படின்ற ஃபுல் டீட்டெயில்ஸை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதை பற்றி நிறைய பேருக்கு வந்து தெரியல. நிறைய பேர் வந்து இந்த கார்டு போட்டு ஒரு ஐடி கார்டு மாதிரி வச்சுக்கிறீங்க. ஒரு சில பேருக்கு வந்து நம்ம நம்ம தான் அமைப்புச்சாரா தொழிலாளர்கள், நம்மளை தான் குறிக்குது அப்படின்னு தெரியாமலேயே இருக்கிறாங்க. அவங்க யார் என்னன்றதை இப்போ நம்ம பார்ப்போம். ஒரு அமைப்புச்சாரா தொழிலாளர் அப்படின்றது ஒன்றும் கிடையாது. ஒரு கவர்மெண்ட் செக்டர், ஒரு ப்ரைவேட் செக்டர், அந்த மாதிரி செக்டாரில் ஒரு ஒருத்தங்க ஒர்க் பண்ணுறாங்கன்னா அவங்களுக்குன்னு ஒரு ச சர்டன் ரூல்ஸ் இருக்கும். அதாவது இதை ஃபாலோ பண்ணுங்க. அதாவது இப்போ எப்படின்னா, காலையில் ஒன்பது மணி டு ஈவினிங் அஞ்சு மணிக்கு தான் உங்களுக்கு ஒர்க்கு அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்களுக்கு பிஎஃப் பிடிக்கிறது, போனஸ் கொடுக்கறது, சம்பளம் இன்க்ரிமெண்ட் பண்ணுறது, பணி பாதுகாப்பு, வேலை செய்கிற இடத்துல ஏதாச்சும் மரணம் அடைஞ்சாலோ இல்லை விபத்து ஏற்பட்டாலோ அதுக்கான காம்பன்சேஷன் கொடுக்கறது, அந்த மாதிரியான விஷயம் வந்து அமைப்பு சாரா தொழிலாளர்களுக்கு வராது. இவங்களை இவங்களுக்குன்னு தனி ரூல்ஸ் கிடையாது. அப்படி யாருன்னா அமைப்பு சாரா தொழிலாளர்கள் அப்படின்றவங்க யார்? இந்த கட்டுமான வேலையை கொத்தனார், சித்தாள், அந்த ஒர்க்கில் செய்கிற இந்த பள்ளம் தோண்டுபவர், கம்பி வளைப்பவர், செங்கல் சூளையில் செங்கல் அறுக்கிறவங்க, பானை செய்பவர், இந்த மாதிரியான வேலைகள் இருக்குது பாருங்கள். இவங்க எல்லாருமே அமைப்புச்சாரா தொழிலாளர்கள் அப்படின்ற கேட்டகரி கீழே வந்துடுவாங்க. இவங்களுக்கு பணி பாதுகாப்புன்னு ஒன்று கிடையாது. எந்நேரத்துலேயும் இவங்கள வந்து வேலையை விட்டு நீங்கள் எனக்கு வேணாம் போங்கன்னு அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பிச்சிடலாம். தனி ஒரு மனிதனுக்கு கீழே தான் போய்ட்டு இவங்க வேலை செய்கிற மாதிரி வரும். அந்த மாதிரி இருக்கிற உங்களுக்காக தான் அரசாங்கமே ஒரு தனியாக ஒரு அமைச்சகத்தை உருவாக்கி உங்களுக்கான சலுகைகளை உங்களுக்கு கரெக்டாக போய் சேரணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு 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 அமைச்சகமே ஒர்க் ஆகுது. தொழிலாளர் நலத்துறை அப்படின்ற ஒரு டிபார்ட்மெண்ட்டை தமிழ்நாடு அரசு மூலயமா நடக்குது. அதை பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸ் தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த கார்டை நம்ம எப்படி பதிவு பண்ணி வாங்கணும் அப்படின்றது, இதை வாங்கினா என்னென்ன சலுகைகள் இருக்குது அப்படின்றது எ அல்ல எல் எல்லா டீட்டெயில்ஸும் இப்போ இந்த நம்ம வீடியோவில் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த கார்டை வாங்கிட்டோம் அப்படின்னா இதனால் என்ன பெனிஃபிட் இருக்குது நம்மளுக்கு அப்படின்றத ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். இப்போது நீங்கள் கார்டு அப்ளை பண்ணிட்டீங்க.
அப்ளை பண்ணதுக்கப்புறமா உங்களுக்கு பசங்க, அதாவது உங்களோட குழந்தைகள் இருக்கிறாங்க அப்படின்னா அவங்க வந்து ஆறாம் வகுப்பு படிக்கிறதுலேருந்து அவங்க பிஹெச்டி முடிக்கிற வரைக்கும் ஸ்காலர்ஷிப் உண்டு. அதே மாதிரி இந்த ஸ்காலர்ஷிப் வந்து உங்களோட மற்ற எந்த ஸ்காலர்ஷிப்புக்கும் தடையாக வராது. காலேஜில் ஸ்கூலில் கொடுக்குற ஸ்காலர்ஷிப்பு, கவர்மெண்ட் வேறு ஸ்கீமில் கொடுக்குற scholarship, S C S T scholarship, M B C B C scholarship, next ஏதாச்சும் ஒரு ட்ரஸ்ட்டு கொடுக்குற ஸ்காலர்ஷிப்பு, அந்த மாதிரி எந்த ஸ்காலர்ஷிப்பும் இதை பாதிக்காது. இது தனி செ செப்ரேட்டாக இது உங்களுக்கு வந்துடும். என்னன்னா இப்போ ஆறாவது ஆறாவதுலேருந்து ஒன்பதாம் வகுப்பு வரைக்கும் பயிலும் ஆண் பெண் இருபாலருக்கும் ஆயிரம் ரூபாய் உண்டு. பத்தாம் வகுப்பு போயிட்டீங்க அப்படின்னா பத்தாம் வகுப்பு பெண் குழந்தைகளுக்கு மட்டும் இதில் வந்து சலுகை கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். இப்போ பத்தாம் வகுப்பு படிக்கிற பெண் குழந்தைக்கு ரெண்டாயிரத்தி நானூறு. அதுவே அந்த பெண் குழந்தை தேர்ச்சி பெற்றுட்டால் ரெண்டாயிரத்தி நானூறு. ஆண் குழந்தை வந்து பத்தாம் வகுப்பு தேர்ச்சி பெற்றால் மட்டுமே பணத்தை வாங்கிக்கலாம். அதே போல் பதினொன்றாம் வகுப்பு படிக்கும் குழந்தைகளுக்கு, பெண் குழந்தைகளுக்கு மூவாயிரரூபா, பதினொன்றாவது படிக்கும் ஆண் குழந்தைகளுக்கு இதில் கிடையாது. மெயினாக பெண் குழந்தை வச்சுருக்கிறவங்க, பெண் குழந்தை எனக்கு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கட்டுமான தொழில், அமைப்புச்சாரா தொழிலாளர் எது செஞ்சாலும் அந்த ஒர்க்கில் இருக்கிறவங்க இந்த கார்டை போட்டு பயன்பெற்றுக்கோங்க. ஏன்னா இந்த ஒர்க்கு செய்கிற யாரும் பெரும்பாலும் நம்ம வந்து ஒரு வறுமை கோட்டுக்கு கீழே தான் இருப்போம். கவர்மெண்ட்டு நமக்கு கொடுக்குற சலுகையை நம்ம எதுக்கு மறுக்கணும்? நம்ம அந்த விஷயம் தெரியாமல் இருந்து நம்ம வாங்காமல் இருந்தோம் அப்படின்னா ஓகே. ஒரு விஷயம் தெரிஞ்சதுக்கப்புறம் அதில் நம்ம இறங்கி அதுக்கான பெனிஃபிட்ஸ்லாம் நம்ம அனுபவிச்சுக்கணும், வாங்கிக்கணும். ஸோ நெக்ஸ்ட்டு பன்னிரெண்டாம் வகுப்பு படிக்கிற ஆண் பெண் இருபாலருக்கும், அதாவது ப தேர்ச்சி பெற்றால் தான் ஆண், படிக்கும்போதே பெண் குழந்தைக்கு வாங்கிக்கலாம். இதேமாதிரி டிகிரி சேர்த்துருக்கீங்க அப்படின்னா அதுக்கு நாலாயிரம், ஹாஸ்டல் சேர்த்துருந்தீங்கன்னா ப்ளஸ் ரெண்டாயிரம். இதுவே பிஜி படிக்கிறீங்க அப்படின்னா அதுக்கேற்ற மாதிரி, இப்போ தொழில்நுட்ப படிப்புனா இன்ஜினியரிங் படிக்கிறீங்க அப்படின்னா நாலாயிரம், ஹாஸ்டலில் தங்கி படிக்கிறீங்கன்னா ப்ளஸ் ரெண்டாயிரம், ஆறாயிரம். இப்போது பிஇ முடிச்சிட்டிங்க, எம்இ முடிக்கிறீங்க, எம்இ படிக்கிறீங்கன்னா ஆறாயிரம், ஹாஸ்டலில் தங்கினா ப்ளஸ் ரெண்டு எட்டாயிரம். இப்போ சப்போஸ் நீங்கள் வந்து உங்கள் பெண் குழந்தைக்கோ இல்லை ஆண் குழந்தைக்கோ மேரேஜ் கல்யாணம் பண்ணுறீங்க அப்படின்னா அதுக்கான நிதி உதவி இருபதாயிரம் ரூபாய். இப்போதைய, அதாவது இந்த சுச்சுவேஷன் இந்த டைமில் இந்த வருஷத்தோட வருஷத்தில் இருபதாயிரம் அப்படின்ற மாதிரி இருக்குது. உங்களுக்கு இன்னும் வருஷம் அதிகரிக்க அதிகரிக்க இது இன்க்ரிமெண்ட் பண்ணலாம், இன்க்ரீஸ் பண்ணலாம். ஸோ பார்த்துக்குங்க. இப்போ ஐடிஐ முடிச்சு முடி ஐடிஐ படிக்கிறவங்களுக்கு கூட உண்டு. ஐடிஐ படித்தாலும் டிப்ளமோ படித்தாலும் மூவாயிரம் ரூபாய். இப்போ வந்து ஒரு கட்டுமான தொழிலாளி மூணு வருஷம் கார்டு போட்டு மூணு வருஷம் முடிஞ்சிருச்சு அப்படின்னா அவர் வந்து வீடு கட்டுறதுக்கு எலிஜிபிள். அதுக்கு நாலு லட்ச ரூபா வந்து சேங்ஷன் பண்ணுவாங்க.
அது எப்படின்றத நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் போடலாம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இதை தெரிஞ்சுக்கோங்க. தெரியாதவங்க இதுக்கு முதல்ல கார்டு அப்ளை பண்ணி வாங்கிக்கோங்க. நெக்ஸ்ட்டு திருமண உதவித்தொகை பார்த்துட்டோம். மகப்பேறு உதவித்தொகை. இப்போது கார்டு போட்டு ப்ரெக்னன்சியாக இருந்து டெலிவரி டைமில் அந்த மாதிரி இருக்கிற டைமில் பதினெட்டாயிரரூபா வாங்கிக்கலாம். இப்போ நம்ம இதே நம்ம தமிழ்நாடு அரசு சென்ட்ரல் இருக்க கவர்மெண்ட்டு, நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட்டு வந்து ஸ்டேட் கவர்மெண்ட்டு என்ன கொடுக்குறாங்கன்னா முத்துலட்சுமி ரெட்டி மகப்பேறு நல உதவி திட்டம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பதினெட்டாயிரரூபா கொடுக்குறாங்க. அதுக்கும் இதுக்கும் சம்மந்தமே இல்லை. அதுவும் வரும் நம்மளுக்கு, இதுவும் வரும். நம்மக்கிட்ட இந்த கட்டுமானத்தில் நம்ம பதிவு பண்ணியிருந்தால் இதுவும் வரும். நெக்ஸ்ட்டு கண் கண்ணாடி. இப்போ கண் நம்மளுக்கு பிரச்சனை சரியாக தெரியலன்னா ஒரு நல்ல வேலிடான ஒரு டாக்டர்கிட்ட போயிட்டு ப்ரிஸ்கிரிப்ஷன் வாங்கி அவர் வந்து இல்லை இவர் வந்து கண்ணாடி வந்து போடணும் அப்படின்ற மாதிரி பண்ணாருன்னா அதுக்கு க்ளைம் பண்ணிக்கலாம் அமௌண்ட்டு. நெக்ஸ்ட்டு அறுபது வயசு கம்ப்ளீட் ஆகிடுச்சுன்னா நம்மளுக்கு ஓய்வூதியம் கண்டிப்பாக உண்டு. ஆயிரத்தி இரநூறுவா மாதத்துக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஓய்வூதியம் கண்டிப்பாக உண்டு. அதையும் நம்ம பண்ணிக்கலாம். அது இந்த ஓய்வூதியம் வந்து நீங்கள் மற்ற எங்கே எதில் வாங்கினாலும், இப்போ ஓஏபி வாங்கிட்டு இருப்பீங்க ஒரு சில பேர். இப்போ வந்து குடும்ப தலைவிக்கு ஆயிரம்னு சொல்லிட்டு ஒரு ரேஷன் கார்டுக்கு ஆயிரரூபா வருதுல்ல, அது. நெக்ஸ்ட்டு வந்து வேறு ஏதாச்சும் நீங்கள் வாங்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா, ஆனால் கவர்மெண்ட் செக்டார்லேருந்து ரிட்டையர்ட் ஆகிட்டு பென்ஷன் வாங்குறவங்க இதுக்கு எலிஜிபிள் கிடையாது. அவங்க மட்டும் பண்ணவே முடியாது. மற்றபடி எந்த சமூக நலத்துறை கீழே, வருவாய்த்துறை கீழே நீங்கள் ஓய்வூதியம் மாதிரி ஏதாவது வாங்கிட்டு இருந்தாலும் இந்த இந்த ஸ்கீமுக்கு நீங்கள் எலிஜிபிள், பென்ஷன் போட்டுக்கலாம். நெக்ஸ்ட்டு இப்போ நான் ஒருத்தர் கார்டு போட்டிருக்காரு, அவர் இறந்துட்டார், பென்ஷன் வாங்கிட்டு இருந்தார், இறந்துட்டார். அவருக்கு அடுத்து அவரோட நாமினின்னு ஒருத்தவங்களை போடுவோம், நியமனதாரர். அவங்கள போட்டோம் அப்படின்னா அவங்களுக்கு அவர் வாங்கின பென்ஷனில் பாதி அவங்களுக்கு போகும். ஸோ இப்போ ஒரு ஒரு கணவருக்கு போட்டோம்னா அவர் இறந்துட்டார் அப்படின்னா அவர் வாங்கின பென்ஷனு அவங்க மனைவிக்கு போகும். ஆச்சு. இயற்கை மரணம், இயற்கையாக நம்ம அவர் இறந்துட்டார் அப்படின்னா அதுக்கு ஐம்பத் ஐம்பதாயிரம் ரூபாய் கொடுப்பாங்க. இயற்கையாக மரணம் அடைஞ்சிட்டார், கார்டு போட்டு வச்சுருக்காரு, மரணம் அடைஞ்சிட்டாரு அப்படின்னா ஐம்பதாயிரம் ஈமச்சடங்கு செலவு கொடுப்பாங்க. சாரி, ஈமச்சடங்கு உதவித்தொகைன்னு தனியாக ஒரு ஐயாயிரம் கொடுப்பாங்க. வேலை செய்கிற இடத்துல விபத்து, ஏதோ ஒரு விபத்து விபத்து மூலியமாக இறந்துட்டார் அப்படின்னா ரெண்டு லட்ச ரூபா க்ளைம் பண்ணிக்கலாம். அப்படி வேலை செய்யும்போது அந்த இடத்துல சாரி சார் விபத்து மரணம், இப்போ நம்ம எங்கேயாச்சும் போகும்போது விபத்தாகி மரணம் அடைஞ்சிட்டோம்னா ரெண்டு லட்ச ரூபா. வேலை செய்கிற இடத்துல இப்போது நம்ம ஒரு கொத்தனார் ஒரு ஏழாவது மாடியில் நின்று வேலை செஞ்சுட்டு இருக்கேன். அந்த நேரத்தில் கீழே விழுந்தோ இல்லை ஏதாச்சும் அடிபட்டு நான் இறந்துட்டேன் அப்படின்ற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் யாராவது ஒரு தொழிலாளிக்கு வந்துச்சுன்னா அவருக்கு அஞ்சு லட்ச ரூபா வரைக்கும் க்ளைம் பண்ணிக்கலாம். அடுத்து விபத்து, இப்போ விபத்து நடந்து ஹேண்டிகேப்ட் ஆகிட்டாங்க, ஏதாவது ஒரு ஊனம் ஆகிடுச்சி அப்படின்னா ஒரு லட்ச ரூபா நம்ம வாங்கிக்கலாம். இந்த மாதிரி ஏகப்பட்ட பெனிஃபிட்ஸ் இருக்குது. நிறைய பேருக்கு தெரிய மாட்டேங்குது. நிறைய பேர் இந்த அட்டை போட்டு வச்சுருக்காங்க, ஆனால் இதுக்கான பெனிஃபிட்ஸ் எப்படி வாங்கணும் அப்படின்ற வழிமுறைகள் யாருக்கும் தெரியல.
நெக்ஸ்ட்டு இது இதில் இப்போ பதிவு பண்ணி வச்சுருக்கிறவங்க ஓகே, பதிவு பண்ணாதவங்க எப்படி பண்ணணும், அதுக்கு என்னென்ன ஆவணங்கள் தேவைப்படுன்றதை பார்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து உங்களுடைய ஆதார் கார்டில் ஃபோன் நம்பர் லிங்க்கில் இருக்கணும். உங்களோட ரேஷன் கார்ட்லேயும் ஃபோன் நம்பர் லிங்க்கில் இருக்கணும். நீங்கள் வந்து ஒரு அரசு வங்கி, பொதுத்துறை வங்கியில் கணக்கு வச்சுருக்கணும். ப்ரைவேட் செக்டர் பேங்க்கில் இருந்தால் இதுக்கு எலிஜிபிள் கிடையாது. அப்புறம் ஒரு ஜாதி சர்டிஃபிகேட் இது வச்சுக்கணும். ஜாதி சர்டிஃபிகேட் வந்து எஸ்சி எஸ்டி கம்யூனிட்டியை சேர்ந்தவங்களுக்கு மட்டும்தான் ஜாதி சர்டிஃபிகேட் தேவைப்படும். அதர் கம்யூனிட்டிக்கெல்லாம் தேவைப்படாது. இது எல்லாத்தையும் நீங்கள் ரெடியாக வச்சுக்கிட்டு உங்களோட நேமு, டேட் ஆஃப் பர்த்து எல்லா ஆவணங்கள்லேயும் ஒரே மாதிரி சரியாக இருக்கணும். உங்கள் குழந்தைங்களோட பேரும் டேட் ஆஃப் பர்த்தும் சரியாக இருக்கணும். எல்லாமே சரியாக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் வந்து தாராளமாக இந்த நல வாரியத்தில் பதிவு பண்ணி உறுப்பினராக சேர்ந்துட்டு இதில் இருக்கிற பெனிஃபிட்ஸ் எல்லாத்தையுமே நீங்கள் வாங்கிக்கலாம். ஸோ தெரிஞ்சவங்க தெரியாதவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். கட்டுமானம் அமைப்புச்சாரா தொழிலாளர்கள்னாலே கஷ்டப்பட்டு வேலை செய்கிறவங்க தான். அந்த கஷ்டப்பட்டு வேலை செய்கிறவங்களுக்கு நம்மளால் முடிஞ்ச விஷயத்தை ஷேர் பண்ணுவோம் அப்படின்ற ஒரு நோக்கத்துக்காக தான் நம்ம சேனலில் இந்த வீடியோவை போட்டிருக்கோம். தெரிஞ்சவங்க தெரியாதவங்களுக்கு சொல்லுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரியான ஒரு நல்ல செய்திகளை நம்ம பகிர்வோம். நம்ம சேனலை கொஞ்சம் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.